ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக கூட்டு பிரார்த்தனைகளை செய்வதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே வருகிற பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை, அதாவது தமிழ் வருட பிறப்பு அன்றைக்கு, முன்னாள் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது சனிக்கிழமை ஸ்ரீராம நவமி, அதாவது பாபாவுடைய பிறந்த நாள் வருகிறது. அதனுடைய தொடர்ச்சியாக மறுநாள் பதினான்காம் தேதி நான்காவது மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை திருமணத்தடை யாகம் மற்றும் புத்திர காமேஷ்டி யாகம் நடத்த இருக்கிறோம். இதிலே அதாவது திருமண தடை யாகம் என்பது, திருமணம் நடைபெறுவது என்பது ஆயிரம் காலத்து பயிர். முப்பத்தி ஐந்து வயது, நாற்பது வயது ஆனாலும் கூட திருமணம் கைகூடவில்லை, ஜாதகம் சரிப்படவில்லை. ஒருவரை ஒருவர் விரும்புகிறோம், ஆனால் பெண் வீட்டில் தடை, மாப்பிள்ளை வீட்டில் தடை. நிச்சயம் செய்த பிறகு திருமணம் நின்றுவிட்டது. நான் ஒருவரை விரும்புகிறேன், இன்னும் அவர் பதில் சொல்லவே இல்லை. டாக்டர் பெண், மாப்பிள்ளை அமையவில்லை. வெளிநாட்டில் படித்த சம்பாதிக்கும் மாப்பிள்ளை, ஆனால் நல்ல பெண்ணாக அமையவில்லை. எத்தனையோ பெற்றோர்கள் தாங்கள் பெற்ற பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல துணை வேண்டி அதற்கு எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டு விட்டதாக நினைத்து வழி கிடைக்காமல் விழி பிதங்கி விழி பிதுங்கி நிற்பவர்களுக்காகவே வழித்துணை பாபா ஆலயத்திலே செய்யப்படும் வேள்வி இது. இதிலே கலந்து கொள்ள உள்நாடு வெளிநாடுகளிலிருந்து அநேக சாயி பக்தர்கள் தாங்கள் கலந்து கொள்ள ஒருவேளை முடியாவிட்டால் அவர்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் இவைகளை எஸ்எம்எஸ் மூலமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதுபோலவே அதே ஏப்ரல் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு இந்த யாகம் முடிந்த பிறகு கிட்டத்தட்ட அதே நேரத்தில் புத்திர காமேஷ்டி யாகமாக குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்காகவே வேத விற்பனர்களால் யாகம் நிகழ்த்த இருக்கிறோம். எத்தனையோ பரிகாரங்களை செய்துவிட்டோம். எந்த குறையும் இருவருக்கும் இல்லை. திருமணமாகி பதினெட்டு இருபது வருடம் ஆகிவிட்டது. ஆண் என்றால் ஒரு மாதிரியும் பெண் என்றால் ஒரு மாதிரியும் குறை கூறி அவமானப்படுத்துகிறார்கள். ஒருவேளை கொஞ்சம் வயது ஆகிவிட்டால் எங்களுக்கு இருக்கும் சொத்துக்களுக்காகவே எங்களோடு பாசமாக இருக்கிறார்கள்.
எனது கணவர் வேறு திருமணம் செய்து கொள்வாரோ என்று பயமாக இருக்கிறது. என் மனைவி என்னிடம்தான் குறை உள்ளது என்று என்னை ஒரு மாதிரி கேவலமாக நடத்துகிறாள். சிட்டுக்குருவி கூட முட்டை இடுகிறது, நாயும் நரியும் குட்டி குட்டி போடுகிறது. பிச்சைக்காரர்கள் கூட பிள்ளைகளை கொஞ்சுகிற பாக்கியம் பெற்றிருக்கிறார்கள். இந்த ஜென்மத்தில் உயிரோடு இருக்கிற நாங்கள் ஒரு உயிரை உற்பத்தி செய்யும் பாக்கியத்தை பெற இயலாதா? எங்களுக்கு வேறு வழியே இல்லையா என்கின்ற தம்பதிகளுக்காகவே நமது வழித்துணை பாபா ஆலயத்தில் இந்த புத்திர காமேஷ்டி யாகம் நிகழ்த்தப்படவிருக்கிறது. இதை வேண்டுவோர்கள் எண்பத்தி ஆறு சூழியம் எண்பத்தி ஏழு எழுபத்தி ஏழு அறுநூற்றி அறுபத்து ஆறு. மீண்டும் சொல்கிறேன், எண்பத்தி ஆறு சூழியம் எட்நூத்தி எழுபத்தி ஏழு அறுநூத்தி அறுபத்தி ஆறு. மற்றொரு எண் எண்பத்தி ஆறு சூழியம் எண்பத்தி ஆறு சூழியம் சூழியம் நான்கு சூழியம் சூழியம் என்கின்ற தொலைபேசியில் தொடர்பு கொள்ளவும். நீங்கள் எங்கிருந்தாலும், எந்த நாட்டிலிருந்தாலும், எந்த மாநிலத்தில் இருந்தாலும் கூட உங்களுக்கான இந்த பரிகார யாகமாக இதை வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே வைத்து நிகழ்த்த இருக்கிறோம். இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள உங்களால் இயலாவிட்டாலும் கூட கண்டிப்பாக நீங்கள் இதிலே கலந்து கொண்டு பெறுகின்ற பேரினை பெற வராமலே உங்களால் பெற முடியும் என்கின்ற ஒரு நல்ல ஒரு செய்தி உங்களுக்காகவே நாங்கள் இதை முன்வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். நீங்கள் யாரெல்லாம் இதிலே கலந்து கொள்ள விருப்பமுடையவர்களோ, யாருக்கெல்லாம் இத்தகைய பிரார்த்தனைகள் தேவைப்படுகிறதோ, இந்த யாகத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவர்கள் அனைவருமே இதற்கான கட்டணம் ரூபாய் ஐநூறு ரூபாய். இதை செலுத்தி இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே, இதற்கு அடியிலே, இந்த வீடியோவுக்கு அடியிலே சொல்ல அடியிலே சொல்லப்பட்டிருக்கிற அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே நீங்கள் சென்றீர்களானால் இதற்கான வங்கி விவரங்களும் தொலைபேசி எண்களும் இதிலே கொடுக்கப்பட்டிருக்கும். அதிலே நீங்களே பார்த்து உங்களை கண்டிப்பாக உங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொண்டு உங்களுக்கான அனைத்து நல்லவைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டுகிறோம். நீங்கள் அனைவரும் நல்லவைகளெல்லாம் பெற்று குருவருளும் திருவருளும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறோம். உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.